Kumbakonam அருகே பாபநாசம் தாலுகா பசுபதி கோவில் எல்லையில் இருந்து தமிழக பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டார். யாத்திரையின் போது மக்களை சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து தஞ்சாவூர் கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் பசுபதி கோவில் முதல் அய்யம்பேட்டை வரை நடந்தே சென்று பொதுமக்களை சந்தித்தார். பின்னர் அய்யம்பேட்டையில் பா. ஜ. மாநில தலைவர் அண்ணாமலை பிரசார வாகனத்தில் நின்று மக்களிடையே சிறப்புரையாற்றினார். அப்போது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அமைச்சர்கள் பதினொரு பேர் மீது ஊழல் வழக்கு தமிழகத்தில் தான் நிலுவையில் உள்ளது என பேசினார்.
Bharat Mata Ki! Bharat Mata Ki! Bharat Mata Ki!
அந்த நிலைமை எங்களை தாண்டி இருந்துச்சு. உதவி செய்ய வேண்டிய போக வேண்டிய கட்டாயம். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் தான். நம்முடைய ஜி டுவெண்ட்டி உச்ச மாநாடு நடந்த பொழுது பாரத் மண்டபம் என்கின்ற ஒரு பெரிய மண்டபத்தை பிரதமர் கட்டியிருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஆட்சியில் இருக்கலாம், மோடி ஐயாவுடைய கரத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கலாம். ஆனா தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு சின்ன குழந்தையாக தவழ்ந்த பொழுது, ஒரு சிறு கட்சியாக தவழ்ந்த பொழுது, இந்த பகுதியை சார்ந்த ஐயா ஏ ஆர் சுந்தரராஜ் அவர்கள் இந்த பகுதி
வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கின்றார்கள். இரண்டாவதாக வனஜா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அனைவருக்கும் தூய குடிநீர் திட்டத்தின் மூலமாக.